ஹாய், நான் உங்க சிவகலை. இங்கே பாருங்க, பெரிய கோயில் வந்திருக்கோம். இந்த லைட் செட்டிங்ல பாருங்க, கோவில் எவ்வளோ ஒரு அழகா இருக்கு. எல்லா மண்டபத்துக்கும் லைட்டு செட் பண்ணியிருக்காங்க. அப்படியே கோல்டன் கலர்ல பாருங்களேன், தக தக தகன்னு மின்னுது.
இந்த இடம் வந்துட்டு கோவிலுக்குள்ளேருந்து நம்ம வெளியில் வர இடம். ஏன்னா நாங்கள் வந்துட்டு உள்ளுக்குள்ளே போகிறப்ப வெளிச்சம் இருந்துச்சு, இருட்டு போகலை. அப்போ அந்த லைட்லாம் எங்களுக்கு தெரியலை. திரும்ப வெளியில் வரோம், அந்த வெளியில் உள்ள இடமே அப்படியே ஜெகஜோதியாக அந்த லைட் செட்டிங்கில் செமையாக இருக்குது. இந்த லைட்டு போட்டதுக்கப்புறம் இன்றைக்கி தான் நாங்கள் பெரிய கோயில் போயிருக்கோம். அதனால் எங்களுக்கே இது ஆச்சரியமாக இருந்துச்சு. எவ்வளோ ஒரு நல்லா இருக்குது பாருங்களேன். அந்த லைட்டு வெளிச்சத்து வந்து அந்த தூணில் பட்டு அந்த தூண் வந்துட்டு அந்த கலரில் அப்படியே கோல்டன் கலரில் எவ்வளோ ஒரு அழகாக பளபளன்னு தெரியுது பாருங்கள். நல்லா இருக்குல்ல? யாரெல்லாம் நீங்கள் பெரிய கோயில் போயிட்டு இந்த லைட் செட்டிங் பார்த்து சந்தோஷப்பட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் மன்னார்குடியில் இருக்கீங்களோ அவங்களாம் நான் மன்னார்குடி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் மன்னார்குடியிலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் நம்ம மெயினான ஒரு ஆளை பார்க்கணும்ல. ஆமாங்க, இந்த கோவிலோட விஐபி, இந்த மன்னார்குடி மக்களோட செல்ல பிள்ளை செங்கமலம். எவ்வளோ ஒரு அழகாக எவ்வளோ ஒரு கம்பீரமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இவங்களோட அழகே அந்த பாப் கட்டிங் தாங்க. எவ்வளோ ஒரு அழகாக அந்த முடியை சீவி விட்டுட்டு எவ்வளோ ஒரு கெத்தாக நிற்கிது பாருங்களேன். செமையாக இருக்குல்ல? செங்கமலத்தில் யாருக்கு பிடிக்குமோ அவங்களாம் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அவ்வளோதாங்க, சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சு. இது வந்துட்டு வெளியில் உள்ள ராஜகோபுரம். நான் உள்ளேருந்து எடுத்திருக்கேன். பொழுது போயிடுச்சுங்க. போனாலும் எவ்வளோ ஒரு கம்பீரமாக நிற்கிது பாருங்களேன். இது வந்துட்டு நம்ம கோவில் நுழைவாயில், அதாவது ரோட்லேருந்து நம்ம கோவிலுக்குள்ளே போகிற மண்டபம் இதுதான். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். வெளியிலேருந்து இப்போ மண்டபத்தை பாருங்களேன். தெரியல, கொஞ்சம் தூரமாக போய் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்களேன், இருட்டிடுச்சு. இருந்தாலும் அந்த கோபுரம் எவ்வளோ ஒரு அழகாக எவ்வளோ ஒரு தெளிவாக தெரியுது பாருங்கள்.
நல்லாவே சாமி தரிசனம் கிடச்சிச்சு, திருப்தியாகவும் சாமி கும்பிட்டாச்சு. நீங்கள் வந்துட்டு மன்னார்குடியை சுற்றி உள்ள மக்கள் அப்படின்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சிவகலை விழாக இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் ஃபாலோவும் யூடியூப்பில் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு மிக மிக எனக்கு தேவை. இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். எல்லோருக்கும் நன்றி.